வணக்கம். biggbossseason8 ஒருபடி அந்த பிக் பாஸில் உள்ள கோடை எடுத்து விட்டானுங்கடா. அப்பாடி சாமி, இனிமேலாவது சண்டை போடாமல் இருங்கப்பா. அந்த சண்டைங்கிற பேரில் கத்தி கத்தி காதெல்லாம் வெடச்சி போயிடுச்சு, எங்களுக்கு தான் இதாயிருச்சு. நல்ல வேளைக்கு இன்னமாவது ஒழுங்காக தனித்தனியாக சண்டை போடுங்க. மொத்தமாக கத்துனதுனால அது எங்களுக்கு வந்து கேட்க முடியல. இனிமேல் தனித்தனியாக சண்டை போட்டால் இனிமேல் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, கண்டென்ட்டும் கிடைக்கும் எங்களுக்கு. ஸோ அதனால் ஓகே, அந்த கோடை எடுத்துட்டானுங்க. இப்போ உள்ள கண்டஸ்டன்ட்லாம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு இல்லை அப்படிங்கிறத வந்து எப்படி பார்க்குறாங்க பாருங்கள். அந்த கோடு எடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு, அதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் சேதுபதி. போனோடனே அது ஒரு பாக்ஸ் இருக்குது, அந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து கெஸ் பண்ண சொல்கிறாங்க. அவங்கவுங்க வைல்டு கார்டு என்ட்ரி, வைல்டு கார்டு என்ட்ரின்னே சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. தர்சா ரஞ்சித்லாம் மேலே போய் தர்சா பேரே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, எனக்கு தர்சா குப்தா தான் வேணும் அப்படின்னு. இன்னொருத்தவங்க சுனிதா கொகாய் அவங்கள வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி 50 நாள் ஆச்சு, இன்னும் அப்படியே எல்லா கண்டஸ்ட்டுமே உள்ளே இருக்கீங்க, இன்னுமாங்க உங்களுக்கு வைல்டு கார்டு என்ட்ரி வேணும்? ஐயோ எப்பா எங்களால் முடியாதுடா சாமி அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஸோ அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் தெரில. அதுக்கப்புறம் வந்து அந்த உள்ள ஒரு கார்டு எடுக்கிறாங்க, அதில் வந்து சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்பவும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்பவும் அவங்க என்ன சொல்கிறாங்க, உள்ள ஆள் இருக்காங்க, யாரோ உள்ளே இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இவர் தான் கண்டுபிடிக்கிறாரு, எப்பவும் போல் முத்துக்குமரன் அவர் தான் கண்டுபிடிக்கிறாரு, சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், ஓ கோடு இல்லாமல் தனித்தனியாக விளாடணுமா, டீம் இல்லாமல் விளாடணுமா அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாரு முத்துக்குமரன். அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் பார்த்தா கோடு இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ அதில் வந்து ரெண்டு குரூப்பாக, ரெண்டு குரூப்பாக மீன்ஸ் வீட்டுக்காக பிரிச்சுட்டாங்க, இங்கிட்டு லெஃப்ட்டு ரைட் அப்படின்னு. ஸோ இங்கிட்டு முத்துக்குமரன் சைடு ஒரு டீம் இருக்குது, இங்கிட்டு தீபக் சைடில் ஒரு டீம் இருக்குது. ஸோ நம்ம ஜாக்லின்லாம் தனியாக போயிட்டாங்க. இங்கிட்டு முத்துக்குமரன், சாச்சனா, அப்புறம் அருண், விஷால்லாம் ஒரு டீமுன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் ஒரு டீமு. அங்கிட்டு ஜாக்லின், ரஞ்சித்லாம் இருந்தார், கவனிக்கலை. ஸோ இவங்கெல்லாம் ஒரு டீமு. ஸோ இனிமேல் வந்து டீம் இல்லாமல் தனித்தனியாக விளாட போகிறாங்களாம். ஸோ இனிமேல் தான் தெரியும், முத்துக்குமரனும் இவங்க மஞ்சரிலாம் வெளியே பேசிக்கிட்டு இருந்தாங்க, இனிமேல் தான் தெரியும் உண்மையான கேங் யார் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி விளாண்டதெல்லாம் கேங்கே கிடையாது, அது கட்டாயப்படுத்தி விளாண்ட கேங்கு. இனிமேல் விளாட்றதான் அவங்கவுங்க சேர்ந்துக்கிற கேங்கு, இதானே உண்மை. ஸோ இனிமேல் தான் தெரியும் புள்ளி கேங்லாம் யார், யார் யார் யாரை புள்ளி பண்ணுறா எப்படின்னு தெரியும். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வேறு, இதுக்கப்புறம் வர ஃப்ரெண்ட்ஷிப் தான் உண்மை அப்படி இப்படின்னு நிறையா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அதில் என்ன ஃப்ரெண்ட்ஷிப் இருக்க போகுது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காது. உள்ளே இருக்க தொட்டிங்க கூடி கும்மாளம் அடிச்சுட்டு வெளியே போய் அங்கிட்டு அங்கிட்டு பிரித்து போயிடுவாங்க, அதான் நடக்கும். ஸோ ஏதாவது லவ் சீன் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு பார்த்தா வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. அருணும் நம்ம வர்ஷினியும் <laughs> கொஞ்சம் க்யூட் மூமெண்ட்ஸ் இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் போயிடுச்சு. அதை சொல்ல வரேங்க, நாங்கள் அடுத்து விஷாலையும் தர்சிகாவையும் சொல்லலை. ஓகே, பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படின்னு.
நம்ம தீபக் அவருடைய கேப்டன்ஷிப் வேறு இருக்குல்ல. ஸோ அவர் எப்படி பண்ணுறாரு? ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கோடு இல்லை, ரெண்டு டீம் இல்லை. ஸோ வந்து ப்ரொவிஷன்ஸ்லாம் ஒன்றா வரும், ஒன்றா சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ டீம்லாம் சஃபில் பண்ணி பிரிப்பாங்க அப்படிங்கிறதான் நினைக்கிறேன். ஏன்னா போன பிக் பாஸில் பெரிய பிக் பாஸ், சின்ன பிக் பாஸ்ன்னு இருந்துச்சு. இப்போ அதுவும் இல்லாமல் பிரிச்சுட்டானுங்க. ஸோ எப்படின்னு பார்ப்போம், நாளைக்கு தெரியும் சவாலை எப்படி சமாளிக்க போகிறார் புதிய கேப்டன் தீபக் அப்படின்னு.